சொல்லுங்க. இந்த ஒரே நிமிஷம் இருங்க, ஸ்பீக்கர் வைக்கிறேன். மீரா.
அதுக்கு முன்னாடி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் கேட்குறேன், நான் கேட்டு சொல்றேன். தனியா பர்சனலா கேட்டு சொல்றேன். கனெக்ட் பண்றேன். பேசுங்க மீராம்மா, பேசுறாங்க, பேசுங்க.
ஹாய் ஆலிஸ்.
இருக்கம்மா, பேசுங்க.
ஹாய். வயநாடு ட்ராஜடி பார்த்திருப்பீங்க. கேக்குதா நான் பேசுறது?
கேக்குது கேக்குது, நீங்க பேசலாம், கேக்குது.
இந்த வயநாடு ட்ராஜடி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க சித்ரா, அவங்க வயநாடுல இருந்து நிறைய நல்ல ஒர்க் பண்றாங்க. நீங்க வந்து அவங்களுக்கும் உங்க முடிஞ்ச வரைக்கும் கேஷ் கொடுக்கலாம் இல்லையா? ஐ மீன் அவங்கள்ட்ட பேசிட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா ப்ளீஸ் பண்ணுங்க.
ம் ம்
நானே சித்ராக்கு ஒரு 5000 ருபீஸ் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
இப்ப கொஞ்சம் கிளோத்ஸ் எல்லாம் வேணும்னா கொடுத்து அனுப்பலான்னு இருக்கேன்.
ஓகே, சூப்பர் மீராம்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சரியா? ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் இந்த டைம் தான் அவளுக்கு நம்ம ஹெல்ப் காட்டணும். சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எத்தனையோ ஜனங்களுக்கு 3 கிராமம் அழிஞ்சு போயிருக்கான் கிட்டத்தட்ட.
அப்பாடி அம்மா. ம்.
அதனால அதான் யூடியூப்ல தான் பார்த்தேன், 3 கிராமமா ஃபுல்லா போயிட்டான்.
சரி. ஐயோ, அச்சச்சோ.
I don't know I am right or wrong, எனக்கு தெரியாதுமா.
ம்.
ஆனா அது நிஜமா ரொம்ப மனசு உருக்குறாப்புல இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன, அதனால எல்லாரும் தயவு செஞ்சு உங்களுக்கெல்லாம் சித்ராட்ட பேசிட்டு அவங்ககிட்ட வேணா ஹெல்ப் மணியா கொடுக்கலாம், இல்ல துணியா கொடுக்கலாம், இல்ல அவங்களுக்கு எப்படி, ஏன்னா அவங்க அங்க வயநாடுல இருக்காங்க.
ம் ம். ஓகே.
அதனால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா உடனே பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? ஆலிஸ் கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்.
ஆலிஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணுவா, சித்ராட்ட சொல்லிடுவா. சரியா?
ஓகே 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 சரி, ஓகே மீராம்மா.
Okay Alice, bye பாய்டா பாய்டா.
Thank you. நல்ல விஷயம், நல்ல விஷயம் சொன்னீங்க. Thank you மீராம்மா, ஹெல்ப் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி.
ஓகேடா கண்ணா, சாரி, நான் உன் லைவ்ல என்ன நடக்குதுன்னு கூட பாக்கலடா. நான் இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
எனக்கு தோணித்து உன்ன சொல்லணும்ட்டு, அதனால சொல்லிட்டேன்.
ஓகே மீராம்மா, நான் இப்பதான் கனெக்டே பண்ணேன்.
நீ என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியலடா.
எல்லாரையும் இப்பதான் கனெக்ட் பண்ணி welcome பண்ணேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசுங்க பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹா, அப்பனா நான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி கால் பண்றேன்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. சரிங்க மீராம்மா, சரி, ஓகே. நீங்க பேசுங்க, பேசுறதுன்னா பேசுங்க.
சரிப்பா, இதே விஷயம் ஒரு இல்லப்பா, இது அரை விஷயம், அந்த விஷயத்த அரை மணி நேரம் கழிச்சு வேணா முடிஞ்சா நான் கால் பண்ணி பேசுறேன்.
ம்.
சரியா?
சரிங்க மீராம்மா. ஓகே.
நானே இப்ப சித்ராட்ட பேசணும்னு நினைச்சேன். பட் எனக்கு அது தெரிஞ்ச உடனே, சித்ரா அங்க இருக்கான்னு தெரிஞ்ச உடனே 5000 ரூபாய் அனுப்பிச்சிட்டேன்.
ம். சூப்பர் சூப்பர் மீராம்மா.
யா, இப்ப ஏதாவது துணி ஏதாவது வேணும்னா கொடுத்தனுப்பலான்னு நினைச்சுட்டு இருக்கேன்.
Super சூப்பர்மா. சூப்பர் சூப்பர், கண்டிப்பா கண்டிப்பா நான் விசாரிச்சு சொல்றேன்.
சரியா? ஆல்வேஸ் நீ தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். சரியா?
கண்டிப்பா பண்றேன் மீரம்மா, கண்டிப்பா நான் கம்யூனிகேட் பண்றேன்.
ஓகே, ஓ சரிப்பா சரிப்பா, thank you, bye everyone, bye bye bye.
ஆ okay, thank you Meeramma, thank you Meeramma. Ah bye bye bye. சூப்பர்ல நம்ம எஸ்எஸ்ஜி எல்லாமே ராக்கர்ஸ். உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, வயநாடு கிட்ட தான் சிஸ்டர் இருக்கிறாங்க, வயநாட்டுல தான் அங்க பக்கத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அங்க அவங்களால முடிஞ்ச உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களால முடிந்த உதவிகளை முடிந்த அளவுக்கு செய்யுங்க. எப்படி நீங்க உங்களுக்கு தெரியும்னா, உங்களுக்கு இல்ல உங்க யாராவது உங்க பக்கத்துலயே தெரியும்னா பண்ணுங்க, இல்ல சித்ராக்கா மூலியமா பண்றதுனாலும் பண்ணுங்க. இப்ப எங்களுக்கு கூட மஜித்ல காசு கேட்டாங்க, தம்பி காசு எடுத்துட்டு போகாம வெறுமா போயிருக்காங்க. அதான் சொன்ன, ஒரு 100 ரூபாய் போட்டு வர வேண்டியதானடா கேட்டாங்கல்ல, அந்த இதுல அந்த உண்டியல் மாதிரி கேட்பாங்க, அதுல போட்டு வர வேண்டியதானடா அப்படின்னு. இல்ல மீன் நான் காசு எடுத்துன்னு போல, அப்புறம் இப்ப நான் போவேன் சாயங்காலம் போய் நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னா. நம்மளால முடிஞ்சது எவ்வளவு நம்மளால முடியுமோ கண்டிப்பா நம்ம செய்யணும்.
வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
கண்ணா. சித்துமா, இப்ப நீங்க கேரளாவில் இருக்கீங்களா? வயநாட்டின் தற்போதைய நிலை எப்படிமா இருக்கு? மக்களும் நல்லா இருக்க வேண்டும், எல்லா மக்களும் நல்லா இருக்க வேண்டும் தேவி. கண்டிப்பா கண்டிப்பா. நான் இப்ப வந்து அதை பத்தி நான் பேச விரும்பல. பேசினாலே எனக்கு அழுக வந்துடும். காலையெல்லாம் ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். எனக்கு நான் இந்த பிரளயம்லாம் கொஞ்சம் முடியட்டும், அதை பத்தி நான் பேசுறேன். அதை பத்தி கேட்டீங்கன்னா நான் அப்செட் ஆயிருவேன். வயநாடில் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இனிமே இப்படி ஒண்ணு வரக்கூடாது. என்னது, அமுக சார்பாக காசு வசூல் பண்ணி அப்பா ஒரு அமௌண்ட் போட்டு இருக்காரு அம்மா. அது விஷயமா நான் பேசணும்னு நினைச்சேன்டா கண்ணா. வயநாட்டுல இப்பொழுதைக்கு 2, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3, 3.5 கிராமம்னு தான் சொல்லுவேன் நான். ஜெனுயினா சொல்லணும்னா ஆக்சுவலா எல்லா மீடியால சொல்றதெல்லாம் சும்மா. அதை விட வந்து 3 மடங்கு பாதிப்பு வந்து இருந்திருக்கு. சரியா? 3 மடங்கு அதிகமான பாதிப்பு தான் இருந்திருக்கு. அது வந்து மீடியால ஏன்னா ஃபுல்லா கால்குலேஷன் பண்ணிட்டு அது ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் கொடுக்கும்போது தான் அவங்க அந்த கவுண்டிங்கை வந்து வெளியிடுவாங்க. அது வரைக்கும் மக்களை வந்து ஒரு பீதியில ஆழ்த்த வேண்டாம், ஒரு படபடப்பு கொடுக்க வேண்டாம்ன்றதுனால ஓரளவுக்கு வந்து நிலைமையை வந்து சமாளிச்சுட்டு வர்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா கண்டுபிடிக்க முடியல. நான் யாரையும் குற்றம் சொல்ல மாட்டேன், கண்டுபிடிக்க முடியல. எத்தனை பேர் அந்த இடத்துல இருந்தாங்க, எத்தனை குடும்பம் வந்து இல்லாம போயிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா, நான் சொல்ல வந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய தன்னார்வல தொண்டு நிறுவனங்கள் வந்து அந்த இடத்துல வந்து குமிஞ்சிருக்காங்க. மக்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் வழங்கணும்னு சொல்லி இங்க குமிஞ்சாலும், இங்க என்ன பிரச்சனை என்னன்னா, முதல்ல மக்கள் இல்லை அதை வாங்க. கொடுமை என்னன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யறோம்னு வர்றோம், ஆனா அந்த உதவியை வாங்கறதுக்கு மக்கள் இல்லை. உண்மை அதுதான்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன். அந்த கர்மத்துக்கு தான் உன் கையில மாட்டினேன். நான் எப்படி.